திருச்சிற்றம்பலம். மதுரையின் சித்திரை திருவிழா 8ஆம் நாள் இன்று மீனாட்சியம்மை பட்டாபிஷேகம் நடக்கும் அற்புத திருநாள். ஆம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற சுந்தரேஸ்வரரின் திருக்கரத்திலிருந்து மீனாட்சி அம்மையின் திருக்கரத்திற்கு இன்று செங்கோல் வரும் நாள். பாண்டியர்களின் அடையாளம் மீன்கொடி என்று சொல்லப்படுகின்றது. வேப்பம்பூ மாலையை பாண்டிய மன்னர்கள் தரித்ததால் இன்றளவும் மதுரையின் ஆளும் மீனாட்சி பட்டாபிஷேக நாளன்று வேப்பம்பூ அணிந்து, வேப்பம்பூ மாலை அணிந்து தனது நாட்டு மக்களை காண திருவிழா திருவீதி உலா வருகின்றாள். இந்த வேப்பம்பூ என்பது அற்புத குணங்களை கொண்டது. பங்குனி மாதம் தொடங்கி சித்திரை மாதம் முழுவதும் பூக்கக்கூடிய பூ வேப்பம்பூ. வெற்றியின் அடையாளமாக பாண்டிய மன்னர்கள் வேப்பம்பூவை அணிந்தனர். இந்த திருக்கோலத்திலே இன்று மாலை மீனாட்சி அம்மை பட்டாபிஷேகம் நடைபெற்று செங்கோல் ஏந்தி வீரத் திருமகளாய் வருகின்ற காட்சியை காண்போம். வாருங்கள். திருச்சிற்றம்பலம்.